நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. இருநூற்று ஐம்பத்தி ஐந்து அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து ராஜகோபாலன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம்பா. நமஸ்காரம் நமஸ்காரம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
சௌக்கியமா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன்.
சார், நேற்றைய தினத்தில் டிஎன்பிசி தேர்வு எழுதுறதுக்கு, டிஎன்பிசி மற்றும் group two group two A தேர்வு எழுதுறதுக்கு வந்த மாணவர்களுக்கு சரியான முறையில் வந்து சென்டர் அமைக்கப்படலைன்னு சொல்லிட்டு மாணவர்கள் வீதியில் இறங்கி போராடி இருக்காங்க சார். எதிர்க்கட்சி தலைவர்களாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, டிடிவி தினகரன், அன்புமணி, ஐயா ராமதாஸ் எல்லாருமே திமுகவை ஒரு தேர்வு ஒரு தேர்வு கூட நடத்த முடியாத அளவுக்கு இந்த அரசு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
தமிழக அரசியலையும் தமிழக அரசாங்கத்தையும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளையும் நன்றாக நேரிலேயே சந்தித்து கடந்த நாற்பது ஐம்பது வருடங்களாக பழகக்கூடிய ஒரு பத்திரிகைக்காரனாக கருத்து தெரிவிக்க வேண்டும் என்றால், திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வி அடைந்து விட்டது. ஒரு பத்திரிகைக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இப்பொழுது வினாத்தாள்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லை, மற்றும் கல்லூரிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை. ஆக மொத்தம் மு க ஸ்டாலின் என்பவருடைய அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய பிடிப்பு, கிரிப் தளர்ந்து வருகிறதோ என்று பார்க்கிறேன்.
ஓகே.
இந்த மாதிரி எந்த கவர்மெண்ட் இப்ப குஜராத் நடந்து காமிப்பாங்களா? காமிப்பாங்க, நிச்சயம் காமிப்பாங்க. உத்தரப்பிரதேச நடந்து நடந்துன்னு சொல்லுவாங்க. அது தமிழ்நாடு அப்ப என்ன உங்களுக்கு என்ன வாட்ஸ் டிஃபரன்ஸ் எங்களுக்கு உங்களுக்கு இருக்கு?
ம்.
இப்ப கேட்பாங்க, உத்தர ஒரு டிஎம்கே எம்பி கேட்டா வந்து உத்தரப்பிரதேச நடக்கலீங்களா சார் பேப்பர் லீக்கேஜ், அந்த மாதிரி அவ்வளவு சாதாரணமா எடுத்துக்கிறாங்க.
ம்.
உங்களை எதுக்குங்க முப்பது லட்சம் பேர் நாற்பது லட்சம் பேர் தேர்ந்தெடுக்கிறாங்க? எட்டு கோடி பேர், இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களையும் முப்பது நாற்பது எம்பிக்களையும் தேர்ந்தெடுப்பதற்கு பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கேள்வித்தாள்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லை, தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை.
ஓகே.
அப்ப அரசாங்கம் என்ன மோடியை திட்டுறது, கவர்னரை திட்டுறது, எடப்பாடி பழனிசாமி திட்டுறது, ஓ பன்னீர்செல்வத்தை வாவான்னு கூப்பிடுறது, விஜயை ஓர ஓட வர்றது, இதுதானே வேலை உங்களுக்கு? சொல்லுங்க. இப்போ அவருடைய அணுகுமுறையை பார்த்தால் கண்டிப்பாக நான் சொல்லுகிறேன், மு க ஸ்டாலினுக்கு அரசாங்கத்தின் மீது இருந்த பிடிப்பு முதல் ஒரு வருடத்தில் இருந்தது மிகவும் தளர்ந்து விட்டதாகத்தான் ஒரு பத்திரிகையாளனாக டெல்லியிலிருந்து நான் பார்க்கிறேன். காரணம், அவருடன் பயின்ற பல முதலமைச்சர்கள் அவர்களுடைய அணுகுமுறைகளையும் அவர்களுடைய பத்திரிகை ஒரு ஒரு கேள்வி பதில்களை எல்லாம் பார்த்தால் பிடிப்பு இருப்பதாக தெரிகிறது. ஒரு கவர்மெண்ட் மேல ஒரு கிரிப் இருக்கணுங்க. அது மு க ஸ்டாலினுக்கு இல்லைங்க.
ஓகே சார், ஆனால் அவர் வந்து என்டிஏவை விமர்சிக்கிறார். அதாவது என்டிஏ வந்து ஒரு MUSICAL CHAIR மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறார். நேற்று நடந்த விருதுநகர் அந்த கூட்டத்தில் விமர்சிச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
மு க ஸ்டாலின் ஐயா அவர்களே, தாங்கள் அரசியலில் ஐம்பது வருடம் இருந்திருக்கிறீர்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். என்டிஏ மியூசிக்கல் ஸ்டார் என்று சொன்னால் ஏன் தங்களுடைய அமைச்சர் பெரியசாமி செல்வ பெருந்தகையையும் மாணிக் தாக்கூரையும் தாக்குகிறார்? ஏன் விசிகா செல்வ பெருந்தகை தாக்குகிறது? ஏன் வைகோ அவர்கள் செல்வ பெருந்தகை தாக்குகிறார்? இது என்ன மியூசிக்கல் சேர் இல்லாத மிருதங்க சேரா இது? மு க ஸ்டாலின் பதில் சொல்ல வேண்டும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய குறைபாடுகளை எல்லாம் வெளியில் காண்பிப்பதற்கு பயந்து கொண்டு போர்வையாக என்டிஏ என்டிஏ என்டி எங்க இதை திருப்பி திருப்பி மத்திய அரசாங்கத்தை சொல்றீங்களே, நீங்க என்ன சார் செஞ்சீங்க? உங்களை தானே சார் எலெக்ட் பண்ணியிருக்காங்க. மத்திய அரசு மோடியை எலெக்ட் பண்ணிருக்காங்க தமிழ்நாட்டில இருந்து, மு க ஸ்டாலின் தான் எலெக்ட் பண்ணிருக்காங்க. ஆக மொத்தம் அதிகமாக அவர் கருத்து தெரிவிப்பதன் மூலமாக காங்கிரஸ் அவரை ஓட விட்டுடுச்சுங்க. திமுக இருக்கக்கூடிய தோழமை கட்சிகள் கண்டிப்பாக மு க ஸ்டாலின் மீது நம்பிக்கை இல்லை என்பதைத்தான் தெரி தெரிவுபடுத்துகிறார்கள். உதாரணத்திற்கு ஒரு விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் ராமதாஸை சேர்ந்தா நான் வெளில போயிடுவோம். கம்யூனிஸ்ட் கட்சிகள் இன்னைக்கு பாருங்க, கார் ஒன்று திறக்க போயிருக்காரு. எந்த காரு? ஒரு ரேஞ்ச் ரோவர்.
ஆமா
கம்யூனிஸ்ட் கட்சியில் என்ன பண்றாங்க? ஏழை எளிய மக்கள், தொழிலாளர் வர்க்கம், தொழிலாளர் வர்க்கம், தொழிலாளர் வர்க்கம் சொன்னாங்களே. இப்ப எங்க போச்சு தொழிலாளர் வர்க்கம்? ஏன் ஸ்டாலின் வந்து பணக்காரர்களுக்கு பக்கத்திலே போயிட்டு இருக்காரு? ஏழைகளுக்கு யாரை ஒன்றும் செஞ்சாரா? கேட்டா சைக்கிள் கொடுத்தேன், லேப்டாப் கொடுத்தேங்க. அப்போ ஆக மொத்தம் இப்போ இந்த அதானியினுடைய பரந்தூர் விமான நிலையத்திற்கு அனுமதி கொடுக்க இருக்கிறார்கள் என்று நான் டெல்லியில் செய்தி கேள்விப்பட்டேன்.
ம்
அதனால்தான் இந்த என்டிடிவி வந்து போட்டு அவங்க உதயநிதியும் ஸ்டாலின் போய் பேசினாங்களே, அதுக்கு தான் அதானியோட கைகோத்துட்டு இருக்காரா இவரு? அப்ப ராகுல் காந்தி என்ன பதில் சொல்ல போறாரு? ஸோ ஆக மொத்தம் இது பணக்கார அரசாங்கத்தினுடைய ஒரு அணுகுமுறையாகத்தான் மு க ஸ்டாலின் செயல்படுகிறாரே தவிர, எங்க பணக்காரனு கார் வாங்கினா வாங்காட்டா என்னங்க சார்? தமிழ்நாட்டில் தொழிற்சாலை இருக்குன்னு சொல்றீங்களே, ஏழைகளுக்கு என்ன செய்தார்கள்? வேங்க வயலுக்கு நீ போகவில்லை, நீ தொழிலாளர் கூட்டத்தை திறந்து ஏர்போர்ட் திறந்து என்னங்க பிரயோஜனம்? அங்க இருக்கக்கூடிய நாலாயிரம் விவசாயிகள் பட்னியாக சாகி செத்து கொண்டிருக்காங்க பாதி பேர் பரந்தூரில். எல்லாருக்கும் ஐம்பது நூறு கொடுத்துட்டு வாயை அடிச்சுட்டு எல்லாரும் வெள்ளத்தை அடிச்சுட்டு வந்தாங்க. அந்த அஞ்சு மெம்பர் மந்திரி இங்க போனாங்களே, ஏ வ வேலு, அந்த செந்தில் பாலாஜி எல்லாம் ஒரு பத்து மாசத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க? எல்லாருக்கும் பணத்தை கொடுத்துட்டு வெள்ளத்தை வாங்கிட்டாங்க. அந்த கார் திறப்பதை கம்யூனிஸ்டுகள் எதிர்க்க வேண்டும். கார் திறப்பு கம்பெனிக்கு கம்யூனிஸ்ட்காரர்கள் எப்படி அதை அனும அனுமதி தருகிறார்கள்?
சார், அது தமிழ்நாட்டுக்கு ஒரு முதலீடு தானே சார் அது?
ஏழைக்கு என்ன செஞ்சாரு? அதுக்கு சொல்ல வேணாம். கூட கூட பணக்கார அரசாங்கமா திமுக அரசாங்கம்? மாப்பிள்ளை சொல்லி சொல்றாரா, பிள்ளை சொல்லி சொல்றாரா?
ம்.
என்ன தம்பி பேசுறீங்க நீங்க? பொதுமக்கள் செத்துட்டு இருக்காங்க சார். அறுபதாயிரம் விதவைகள் இருக்கின்றார்கள் சாராயத்தை குடித்து. அவர்களுக்கு என்ன பலன் செய்தார்? நன்மை செய்தார். திமுக அரசாங்கம் வந்து அவப்பெயரை பெற்று விட்டது. தேர்தலுக்கு முன்னதாகவே தேர்தலுடைய தோழமை கட்சிகள் ஓட விடுறாங்க திமுகவை.
ம்.
தேர்தலுக்கு அப்புறம் கூட எனக்கு புரியக்கூடிய ஒரு ஒரு அனுபவத்தில் நான் சொல்லுகிறேன், திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவது கடினம் என்பதுதான் எனக்கு. ஏன்னா காங்கிரஸ்காரங்க நாளைக்கு ராகுல் காந்தி வீட்டுல மீட்டிங் ஒன்று வச்சிருக்காங்க, பத்தாம் தேதி பிப்ரவரி மாதம் நாலு மணிக்கு விஜயோட போலாமா வேண்டாமான்னுட்டு.
ம்.
இவ்வளவு குழப்பம் எங்க என்னைக்கான வந்துருக்குதுங்களா இந்த மாதிரி குழப்பம்?
சார், செல்வ பெருந்தகை தெளிவா இருக்காரு சார். தமிழ்நாடு காங்கிரஸ் வந்து திமுகவோட தான் கூட்டணியில இருக்க போகுது அப்படின்ற ஒரு தெளிவோட செல்வ பெருந்தகை இருக்காரு.
மாணிக் தாக்கூர் அவர் தனி நிலையில் இல்லையா? அப்போ மாணிக் தாக்கூர் யாரு? இல்ல திமுக எம்பியான்னு கேட்கிறேன்.
இல்ல, காங்கிரஸ் எம்பி தான்.
பின் ஏன் அவர் எதிர்த்து பேசுறாரு செல்வ பெருந்தகைக்கு? ராகுல் காந்தியை செல்வ பெருந்தையும் கேட்கிறாரு, மாணிக் தாக்கூரையும் கேட்கிறாரு, ப சிதம்பரத்தையும் கேட்கிறாரு, கார்த்திக் சிதம்பரத்தையும் கேட்கிறாரு. இப்ப கார்த்தி சிதம்பரம் இப்போ செல்வ பெருந்தகையோட சேர்ந்துட்டாரா? அங்க எம்எல்ஏ இருக்காரு, எதிர்கட்சி தலைவர், அவர் என்ன பேச்சு சொல்றாரு? ராஜேஷ் என்ன சொல்றாரு? ஸோ ஆக மொத்தம் திமுகவில் குழப்பம் இருக்கிறது. இவர் போய் மியூசிக்கல் சேர்னு சொல்லிட்டு அந்த என் சந்திரசேகரன் டாடா நிறுவனத்தோட சரி, அந்த டாட்டாக்கு இவருக்கு நிறைய பழக்கம் உண்டுங்க.
ம்.
அதைத்தானே நீர் நீராராடியா டேப்ல கனிமொழி கூட்டு வந்தாங்கன்னுட்டு எப்பவுமே சொல்லியிருக்காங்களே. ஆக மொத்தம் இதையெல்லாம் ஏன் விஜயோ அல்லது அதிமுகவோ அல்லது பாஜகவோ ஈவன் சீமானோ பேசுவது கிடையாது என்ற ஒரு வருத்தம் எனக்கு இருக்கிறது.
ஓகே.
இதெல்லாம் எடுத்து பேசணும். நீராராடியோ டேப்ல ப சிதம்பரம் அந்த டேப்பை வெளில விட்டாருங்க. அவர் நிதி அமைச்சராக இருக்கும் பொழுது கனிமொழி ரத்தன் டாட்டாவை கூப்பிட்டு வந்தாங்க, அவங்க அம்மாவோட பேசுறதுக்கு அப்பாவோட பேசுறதுக்கு.
ம். ம். ம்.
அந்த வோல்டாஸ் நிறுவனம் அந்த ஒரு மவுண்ட் ரோட்ல இருக்குது, அந்த சீதாம்மா காலனி பக்கத்து அந்த நேரத்துல வாங்கினான்னு அதெல்லாம் தொலைபேசியை ஒட்டு கேட்டார் சிதம்பரம்.
ம்.
அதை ரிலீஸ் பண்ணார் அம்பானி மூ அனில் அம்பானி மூலமா. அதே மாதிரியான சூழ்நிலை இப்பொழுது நடக்கிறது தமிழகத்தில். திமுகவிற்கும் டாட்டாவிற்கும் என்ன சம்பந்தம்? புது கார் வாங்க, அதான் எடப்பாடி சொல்றாருங்க, இது வந்து கார்பரேட் டிஎம்கேன்னுட்டு.
ஓகே ஓகே சார், அவர் சொல்றாரு சார், ஸ்டாலின் அவர்கள் அந்த கூட்டத்திலே சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இவர்களை எப்படி பூஜ்ஜியமாக்கணுமோ அதே போல இந்த தேர்தலிலும் ஜீரோ ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு சார்.
அவர் அவர் சொல்றது உண்மைதான், நிச்சயம் ஜீரோ வாக்குங்க, அதுக்காக தான் போட்டி இருக்குதுங்க. ஆனா போட்டியை நீங்க வின் பண்ணலீங்களே ஸ்டாலின்.
ஓகே.
வாயால சொல்லி என்ன பிரயோஜனங்க? கருத்து காமிங்க, செயல்ல காமிங்க.
இல்ல இருபத்தி நாலுல காட்டினாங்களா இல்லையா? இருபத்தி நாலுல காட்டினாங்க சார்.
இருபத்தாறுல காட்டுறேன்னு சொல்றதுக்கு ஒரு அறிகுறி இல்லைங்களே, ஒத்துமையே இல்லைங்க உங்ககிட்ட. எடப்பாடி பழனிசாமி பிஎம்கே ஏஎம் ஏஎம்எம்கே தினகரனோடு சேர்ந்துட்டு நானூறு ஓட்ட மீட்டர் ஓட்ட பந்தயத்துல முன்னாடி போயிட்டாருங்களே. மூணு ஒரு மாசம் ஆயிடுச்சுங்களே.
ம்.
ஸ்டாலின் பின்தங்கிட்டாரு. கேட்டா விஜய் திட்டுறது, தவெகவை திட்டுறது, சீமானை திட்டுறது, எடப்பாடி திட்டுறது, ஊர்ல இருக்கிறவங்களாம் திட்டின்னு இருக்குது. இவங்க ஒத்ததான் வாழணுமாங்க?
யாரை பார்த்தாலும் திட்டுறது, யாரை பார்த்தாலும் திட்டுறது. இந்த அரசாங்கம் சீக்கிரம் போனா நல்லதுன்னு பொதுமக்கள் கருத்து தெரிவிக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்பதுதான் டெல்லியிலிருந்து எனக்கு கூட. ஏன்னா சாராயத்துல நிறைய பேர் செத்து போயிட்டாங்க தம்பி.
ம்.
போராத குறைக்கு இந்த க போதைப் பொருள எனக்கு ரொம்ப டியர் ஃப்ரெண்டுனுடைய ஒரு பெண்மணி சொல்றது அழுக வருதுங்க. இருபத்தோரு வயசுங்க, எம்பிபிஎஸ் படிக்குதுங்க.
ம்.
தினமும் ட்ரக் அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடாப்பான்னு எங்கிட்ட சொல்லி அழுகுறாருங்க. அவருக்கும் அறுபத்தஞ்சு எழுபது வயசு ஆச்சுங்க.
ம்.
எப்படிங்க இந்த மாதிரிலாம் குடும்பத்தில் இருக்குதுங்க? ரொம்ப மனசுக்கு அந்த பொண்ணோட நான் பேசினேன், மாமா நான் என்ன பண்றது மாமா எல்லாம் பேசுறாங்க அந்த அம்மா.
ஓகே, தமிழ்நாட்டுல போதைப் பொருள் அதிகமா இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
அவுத்து விட்டது திமுக. உடனே கேட்டா குஜராத்ல இல்லையான்னு இவங்க. இவன் குஜராத் யூபி தான் இவனுக்கு கண்ணு. இந்த கண்ணு இருக்கு பாருங்க, குஜராத் யூபி. தமிழ்நாடு மறந்துட்டாங்க. ஒன்னு யூபிக்காரன் அவனை தேர்ந்தெடுத்தான். ஏதோ முட்டாள் மாதிரி பேசுறீங்களே, இவன் யூபிக்காரன் அவனை தேர்ந்தெடுத்தான், தமிழ்காரன் தானே தேர்ந்தெடுத்தான். இருபத்தாறு திரும்பி தமிழ்காரன் தானே தேர்ந்தெடுக்க போறான். ஆக மொத்தம் ஒரு வயிறு ஒரு வரியில் பதில் சொல்ல வேண்டும் என்றால் தேர்தல் வர நடப்பதற்கு முன்னதாகவே இவ்வளவு கோப தாபங்கள் குழப்பங்கள் இருப்பது தேர்தலுக்கு பின்னாலும் இது பிரதிபலிக்கும் என்பதுதான் என்னுடைய நாற்பத்தைந்து ஆண்டு கால அரசியல் ஆசிரியராக இருந்ததனுடைய கருத்துங்க. சின்ன கருத்து நான் சொல்றேன். Definitely it will have a reflection on Tamil Nadu. ஒரு கோயலேஷன் கவர்மெண்ட்டுக்கு தான் போவாங்க, திமுக இருக்காதுங்க.
ஓகே சார், ஆனால் நான்கு முனை போட்டின்னு வரப்போ திமுக தான் சாதகமா இருக்குன்னு சொல்லிட்டு பலரும் பேசி வராங்க. அதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
யார் சொல்றாங்க?
இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற பல பத்திரிகையாளர்கள் சொல்ல வேண்டிய விஷயமே அதுதான். நான்கு முனை போட்டியில திமுக தான்.
நானும் டெல்லி பத்திரிகாரர், நான் டெல்லி பத்திரிகாரர், நான் சொல்றேன் திமுகவுக்கு தோத்து போடும் நான் சொல்றேன். என்னுடைய கருத்து அது.
ஓகே
அவங்க கருத்து மரியாதை, என் கருத்துக்கு மரியாதை கொடுக்கணும்.
ஓகே ஓகே சார், தேர்தல் நெருங்கும் இந்த நேரத்திலேயாவது மத்திய பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு ஆன நிதியை வந்து தருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனா இந்த நேரத்திலையும் அந்த நிதியை ஒதுக்கப்படவில்லை. அது ஒரு பெரிய அதிருப்தியா இருக்கு. மத்திய பட்ஜெட்டை நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
உண்மை கரெக்ட் கரெக்ட் தான் அது. அவர் மூன்று நான்கு மாதம், அது நான்கு வருடங்களாக
ம்.
நிதி ஆயோக் கூட்டத்திற்கு ஏன் வராமல் இருந்தார் மு க ஸ்டாலின்?
போன தடவை வந்தார் சார்.
ஒரே ஒருத்தர் தானே வந்தாருங்க.
ம்.
அந்த மூணு தானே தவற விட்டாருங்களே, அப்பெல்லாம் ஏன் சொல்லியிருக்கலாமே.
ஓகே.
இப்போ வந்து சொல்றது இன்னொருத்த மேல பழிய போறதுங்க தப்புங்க.
ம்.
பிரதமர் அமைச்சர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மதுராந்தகத்தில் பதிமூணு லட்சம் கோடி கொடுத்தேன் கடந்த ஐந்து ஆண்டுகளில் என்று கணக்கு தந்திருக்கிறார்.
ம்.
அந்த பதிமூணு கோடி நரேந்திர மோடி சாப்பிட்டாரா இல்லை மு க ஸ்டாலின் சாப்பிட்டாருங்களா?
ஓகே.
தமிழ்காரனுக்கு ஒத்தனுக்கான ஒரு இருந்திருக்கலாம். எண்ணூறு எட்டு கோடி பேர் பதிமூணு லட்சம் கோடி எழுந்து பண்ணீங்கன்னா ஒவ்வொருத்தரும் குறைஞ்சது ஒரு ஒரு கோடி நாற்பது லட்சம் மாதிரி லாபம் வரணும்.
ம்.
ஏன் தமிழ்நாடு கோட்டை விட்டது?
யார் காரணம்? மு க ஸ்டாலின் தான் காரணம். தங்கம் தென்னரசு காரணம், தமிழக தலைமைச் செயலாளர் காரணம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிதி செயலாளர் காரணம்.
ம்.
அந்த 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 பணம் எங்கெங்க போச்சு? அதை தவிர உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் வருதுங்களே சார் டாஸ்மாக்ல இருந்து, அந்த பணம் எங்க போகுதுங்க?
ம்.
ஆக மொத்தம் நரேந்திர மோடிக்கு எதிராக கருத்து சொல்ல வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தில் சொல்லுகிறார்களே தவிர சிறுபான்மையர் வாக்கு வரும் என்ற ஒரு எதிர்நோக்கத்தில் சொல்லுகிறார். அது அரசியல், அவருடைய அரசியல், அது வேற விஷயம்.
ஓகே.
இப்ப பட்ஜெட்டை பத்தி டிஸ்கஸ் பண்ணாத சபாநாயகருக்கு எதிர்த்து நம்பிக்கையில்லா தீர்மானத்துல திமுக கையெழுத்து போட்டுதுங்கிறாங்களே, அப்ப நீங்க ரெண்டும் பண்ணக்கூடாதுங்க தம்பி. திமுக ஒண்ணு நாடாளுமன்றத்தை முடக்கக்கூடாது.
ம்.
அதை முடக்கினீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எண்பத்தஞ்சு கடிதம் போட்டிருக்காருங்க மு க ஸ்டாலின் இது வரைக்கும் நரேந்திர மோடிக்கு.
ஆமா.
அது மீனவர் பிரச்சனை, இலங்கை பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை, அப்புறமா வந்து ஜிஎஸ்டி, அப்புறமா வந்து சர்வ சிக்ஷா அபியான், எல்லா கடிதாசி போட்டுட்டு இருக்காரு.
சரி. ம். ம்.
இப்போ ஒரு சராசரியா பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு ரெண்டு கடிதாசி போடுறாரு, லெட்டர் போடுறாரு.
ம்.
அந்த கடிதாசியினுடைய இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் பட்ஜெட் மேல இருபத்தி மூணு திமுக எம்பிக்களை தேர்ந்தெடுத்த எட்டு கோடி தமிழர்களுக்கு ஆதரவாக நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்க வேண்டுமா வேண்டாமா?
ம். கண்டிப்பா எதிரொலிக்கணும் சார்.
எதிர்க்க நீ உட்கார்ந்துருக்காங்க பிரைம் மினிஸ்டர், இங்க எதிர்க்க உட்கார்ந்துருக்காங்க.
ம்.
ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க? அம்மா நிர்மலா சீதாராமனே மு க ஸ்டாலின் எழுதிய கடிதத்துக்கு பதில் என்ன?
ம்.
நாங்கள் பதில் சொல்ல வேண்டும். சர்வ சிக்ஷா அபியானில் மூணு மூவாயிரம் கோடி தரவில்லை, பதில் சொல்ல வேண்டும் என்று அந்த அம்மா குரலோட பிடிக்கணுங்க.
ம். ம்.
நரேந்திர மோடியை கார்னர் பண்ணும், திக்கு முக்காக்க செய்யணும். அதையெல்லாம் செய்யாமல் ராகுல் காந்தி ஏதோ ஒரு ராணுவ அதிகாரி புத்தகத்தை கொண்டு வந்தால் அதனால ஒரு நாள் ஸ்ட்ரைக் பண்ணுங்க சார், தினமா பண்றது சார்.
ம்.
இப்போ ஒண்ணு சொல்ற, அரசியல் ரீதியாக மு க ஸ்டாலின் செய்வது தவறு. நீங்க ஒரு பக்கம் லெட்டர் எழுதிட்டே இருக்கீங்க, ஒரு பக்கம் பாராளுமன்றத்தை முடக்கிறீங்க, பாராளுமன்றத்தை உங்களுடைய வாய்ஸ் வெளி தமிழ்நாடு வாய்ஸ் அப்படியே அடக்கிட்டு கொல்ல அந்த குரல் வடையை பிடிச்சிட்டாங்க.
ம். ம்.
அப்ப MUSICAL CHAIR யாரு? ஐயா மு க ஸ்டாலின் கொஞ்சம் புத்தியோட பேசுறது பெட்டர் அவரு.
சார், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டிருக்காரு, தேர்தல் ஆரம்பிக்க போது இன்னும் ஏன் தொகுதி பங்கீடுக்கான அந்த குழுவை திமுக நியமிக்கல அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு சார். எப்படி பாக்குறீங்க இதை?
அதுக்கு பதில் சொல்லிட்டாங்களா திமுக தான். எங்க தேர்தல் தேதி அறிவித்த பிறகுதான் நாங்க பண்ணுவோம்னுட்டு.
ம். ஆமா.
காரணம் என்ன என்று கேட்டால் அவங்களுக்கு ஆட்சி இருக்கிறது, கட்சியில் மீண்டும் வெற்றி பெறுவோம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது, அதனால செஞ்சிருக்காங்க. அப்போ எடப்பாடிக்கு நம்பிக்கை இல்லைன்னு ஆகாது.
ம்.
அவர் அவசர அவசரமா செஞ்சிட்டீங்க, நாங்க சி நிதானமா செய்யறோம். ஏன்னா காங்கிரஸ் தண்ணி காமிக்குதுங்களே திமுகவை.
ஓகே சார். இல்ல சார், அந்த தாமதத்துக்கான காரணம் என்னன்றதுதான் எல்லாரோட கேள்வி இருக்கு.
ராகுல் காந்தி ராகுல் காந்தி அவர் தானுங்க ரெண்டு மட்டும் கூட்டிங் போட்டுட்டாரு.
ம்.
தமிழ்நாட்டுக்கு அந்த கிரீஷ் சோடங்கரை அனுப்பிச்சாரு.
ம்.
அவர் வந்து திமுக வாங்கிட்டாருன்னு திமுக காரனே சொல்றாங்க. செல்வ பெருந்தகைக்கு ஆதரவா இருக்காருன்னுட்டு மாணிக் தாக்கூர ஓப்பனா டெல்லியில சொல்றாரு. அதுக்கு ராகுல் காந்தி ரெண்டு பக்கம் குழந்தையும் கிள்ளி விட்டாரு, தொட்டிலையும் ஆட்டி விட்டாரு ராகுல் காந்தி. இப்ப ராகுல் காந்தி விஜயுடன் பேசியதிலிருந்து கரூர் சம்பவத்திற்கு பிறகு தமிழகத்தில் திமுகவிடமிருந்து ஒரு குழப்பத்தை உண்டாக்கி விட்டார் ராகுல் காந்தி. போதாத குறைக்கு பிரவீன் சக்கரவர்த்தி அனுப்பிச்சு பேச வச்சாரு விஜயோட.
ம்.
தமிழ்நாடு கடங்கார கவர்மெண்ட்னு சொல்ல வச்சாரு பிரவீன் சக்கரவர்த்தி வச்சு. இதெல்லாம் ராகுல் காந்தியுடைய அனுமதி இல்லாமல் அவர் செய்திருப்பார்களா?
ம்.
நீங்க ட்விட்டர் ஹேண்டில் போய் மாணிக் தாக்கூர் ட்விட்டர்ல பாருங்க, தினம் ஸ்டாலினை திட்டிட்டு இருக்காரு.
ம்.
பெரியசாமி நீ சொல்லிட்டாரு, நீ அதை நிறுத்தினாதான் பேச்சுவார்த்தைங்கிற மாதிரி.
ம்.
ஆக மொத்தம் அங்க சண்டை இருக்கிறதுனாலதான் ஒரு ஒரு காரணம் ராகுல் காந்தி அவர் தான் தூண்டி விடுறாரு இவங்களெல்லாம்.
ஓகே சார், செல்வ பெருந்தகை ஐயா திரு ராமதாஸ் அவர்கள் வந்து கூட்டணிக்குள்ள வரணும்னு விரும்புறாரு. ஆனா கூட்டணிக்குள்ள அவர் வந்தா நான் இருக்க மாட்டேன்னு சொல்றாரு திருமாவளவன் அவர்கள். எப்படி பாக்குறீங்க இது ரெண்டுத்தையும்?
குழப்பம்தான், குழப்பம். அதான் நான் சொன்னேன், முதல்லயே சொன்னேனே முதல்லயே நான் சொன்னேனே, செல்வ பெருந்தகைக்கும் திருமாவளவனுக்கும் ராமதாசுக்கும் மூவருக்கும் நல்ல உறவு உண்டு தனிப்பட்ட முறையில்.
ம். ஓகே. ம்.
ஆனால் அந்த தலித் வன்னியர் என்ற சண்டையில் தலித்துகள் வன்னியர்களால் கொல்லப்பட்டார்கள் என்ற ஒரு பழைய ஒரு சமாச்சாரத்தை வச்சுட்டு இருபது வருஷத்து சமாச்சாரத்தை வச்சு இன்னைக்கு திருமாவளவன் பேசுவது தவறு.
ம். ஓகே.
திருமாவளவன் வந்து செல்வ பெருந்தகை கா தாக்கி பேசுவது தவறு.
ஓகே சார், அவங்க எதிர்பார்க்கிற அந்த கூட்டணி, ஐயா திரு ராமதாஸ் அவர்கள் எல்லாரும் சேர்ந்து திமுக ஒரு மெகா கூட்டணியா அமைஞ்சிட்டா இருபத்தாறு தேர்தலில் சுலபமா இருக்குமா அவங்களுக்கு?
பொதுமக்களிடையே வரவேற்பு இல்லைங்க அந்த கூட்டணிக்கு. ஏன்னா முதல்ல கசப்பு வந்துடுச்சுங்க கூட்டணி உள்ள.
ம்.
அந்த கசப்பை இனிப்பு முறையை ஆக்குவதற்கு பல மாதங்கள் பிடிக்கும்.
ம்.
இன்னும் உங்களுக்கு வந்து சில வாரங்கள் தான் இருக்குது உங்களுக்கு தேர்தல்.
ஓகே. ஓகே.
மார்ச் எட் அஞ்சா அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி உங்களுக்கு டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் எக்ஸாக்ட்லி ஒரு மந்த் தான், ஒன் மந்த் தான் இருக்குது.
ம்.
இது நடுவே தாங்கள் பிரச்சார யுக்திகளை பார்ப்பீர்களா, அல்லது உங்களுக்கு பிரச்சாரம்னா வெறும் டிஎம்கே ஏடிஎம்கே பாஜக காங்கிரஸ் அலையன்ஸ் வண்டி இல்லைங்க.
ம்.
கிராமத்துல போகணும், கிராமத்துல கொடியேற்றணும், அங்க இருக்கணும் சோத்துல எழுதணும், பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் தரணும், முப்பது நாள் கா ஒரு பிரச்சாரத்துக்கு தேவை. அதெல்லாம் விட்டுட்டு கடைசி மட்டும் வச்சுட்டு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா கொடுத்தா ஜெயிச்சிருவாங்கன்ட்டு பணத்தை வச்சுட்டு ஒரு மிதப்புல திமுக இருந்ததுன்னா மூக்கு அடிபடுங்க.
சார், இந்த தேர்தலில் விஜய் ஃபேக்டர் ஒரு முக்கியமான ஃபேக்டரா இருக்கு. அந்த ஃபேக்டர் வந்து என்டிஏவுக்கு சாதகமா இருக்கும்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க இதை?
அவர் டிடிவி தினகரன் அரசியலில் மிகுந்த பழுத்த அரசியல்வாதி. அவரை நன்றாக நான் அறிவேன்.
ஓகே.
நான் நாடாளுமன்றத்தில் ரிப்போர்ட்டிங் செஞ்சிருந்த போது அவரும் என் பக்கத்திலே வந்து உட்காந்து பாருங்க சென்ட்ரல் ஹாலில். ரொம்ப டியரஸ்ட் ஃப்ரெண்டுங்க. அவர் சொல்வது கருத்தில் மதிப்பு தருகிறேன்.
ஓகே.
ஆனால் நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், விஜய் மட்டும்தான் என்டிஏக்கு ஆதரவாக இல்லை, பொதுமக்கள் அனைவரும் கண்டிப்பாக ஆதரவாக இருக்கிறார்கள். எப்படி இருபதாயிரம் கொலைகள் தமிழகத்தில் நடக்கிறது என்றால் இருபதாயிரம் இன்ட்டு அஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ஓட்டு உங்களுக்கு போயிடுச்சுங்க தம்பி.
ம்.
இந்த எஸ்ஐஆர்ல ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பது லட்சம் ஓட்டு போயிடுச்சுங்க.
ஓகே.
இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா திமுகக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு சீட் அசம்பிளியில வந்து அதிகங்க இருநூத்தி முப்பத்தி நாலு.
சார், நீங்க சொல்ற இந்த கணக்கெல்லாம் லாஜிக்கலா சார்? இதெல்லாம் நடக்குமா சார்?
பொதுமக்களுடைய எதிர்ப்பை வைத்துக் கொண்டு பார்த்தால் நடக்கும் என்று தான் எனக்கு தெரிகிறது. நான் வந்து கதை விடலை, இருக்கக்கூடிய யதார்த்தத்தை சொல்றேன்.
ஓகே. ம். ஓகே சார், ஆனா
ஒரு சின்ன சின்ன விஷயம் சொல்றேன் தம்பி, ஒரு சின்ன விஷயம்.
ஓகே.
ஏதாவது ஒரு நகரம், இந்த டவுன், குறிப்பாக தியாகராஜ நகர், மங்கை ஸ்ட்ரீட், இல்ல ரங்கநாதன் தெரு, ஏதான ஒரு தெரு எடுத்துக்கோங்க.
ம். ம்.
அந்த தெருல கடந்த ஒரு மாதம் காலமாக எத்தனை கொலை கொள்ளை, எத்தனை சாராய ஒரு அத்துமீறல்கள், ட்ரக்கு போட்டுட்டு எத்தனை ஆக்சிடென்ட் நடந்திருக்குது, இதெல்லாம் ஒரு கணக்கு எடுத்தீங்கன்னாலே போதுங்க.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு சீனியர் போலீஸ் ஆஃபீஸர் சொல்றாரு, தமிழ்நாட்டில் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் ஆக்சிடென்ட்ல செத்து போறதுக்கான ஒரு சூழ்நிலையை போதைப்பொருள் உருவாக்கி விட்டு, ஒன்றும் போதைப்பொருள் சாப்பிட்டுட்டு கீழே வந்து செத்து போறாங்க, இல்லையா போதைப் பொருள் சாப்பிட்டுட்டு இன்னொருத்த மேலே ஏத்துறாங்க கார்ல.
ம்.
ஆக மொத்தம் இந்த த்ரெட்டு வந்துருக்குது பாருங்க, இந்த இணைப்பு போதைப்பொருள். அதனால அந்த அரசாங்கத்திற்கு அவப்பெயர். திமுக அரசாங்கம் என்னைக்குடாப்பா ஒழிய போகுதுன்னுட்டு பற்பல பெண்மணிகள் த தவித்து கொண்டிருக்கிறார்கள். அது ஏதான ஒரு ஆட்சி வரட்டும், விஜய் வரட்டும், எடப்பாடி வரட்டும், யாருன்னா வரட்டும், திமுக வரக்கூடாது.
ஓகே
அந்த வெறுப்பு இருக்கிறது. காரணம் என்ன என்று கேட்டால் ட்ரக் அண்ட் போதைப் பொருள். இதை அவர் செய்ய தவ தவறிவிட்டார் நான்கு வருடங்களாக. இதைத்தான் ராகுல் காந்தி புரிந்து கொண்டு திமுகவுக்கு பட்டம் விடுறாரு, காத்தாடி விடுறாரு அவர்.
சார், ஆனா முதல்வர் ஸ்டாலின் ரொம்ப கான்பிடண்டா சொல்றாரு, அதாவது பாஜக எப்படியாவது தமிழ்நாட்டுல கால் ஊன்றிட வேணும்னு சொல்லிட்டு.
பாஜக விட்டுரு தம்பி, தம்பி பாஜக விட்டுருங்க சார், பாஜக செத்து போச்சுங்க, உயிரோட இருக்குது காங்கிரஸுங்க, அதை பத்தி பேசுங்க தம்பி.
ஓகே.
பாஜக பத்தியே பேசாதீங்க தம்பி. நரேந்திர மோடி, பாஜக, அமித்ஷா இவங்கெல்லாம் எங்க போடுறீங்க?
ஓகே.
உங்களோட கூட இருக்கிறத பத்தி அஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணீங்களா, அது பாஜக உதவியோடு பண்ணீங்க. அதெல்லாம் ஒரு சட்ட திருத்தத்துக்கு ஒரு ஒயிட் பேப்பர் மாதிரி கொடுங்க தம்பி. அதெல்லாம் மு க ஸ்டாலின் கேட்கணும்.
ம்.
பாஜக இவர் ஏன் முஸ்லீம் ஓட்டுக்காக கிறிஸ்டின் ஓட்டுக்காக பாஜக திட்டு நடந்துருங்களா?
ம்.
அதுக்கு மு க ஸ்டாலினுக்கு ஒரு ஒரு எல்லை ஒண்ணு இல்லை, ஒரு லிமிட்டேஷன் வேணுங்க.
ம்.
பொதுமக்கள் இப்போ நான் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் ஆட்டோ ஓட்டுறாங்க தமிழ்நாட்டில். நான் எப்போ சென்னைக்கு வந்தாலும் சரி டாக்ஸிலேயோ ஆட்டோலயோ போவாங்க. அவர் சொல்றாரு எங்கிட்ட ஃபோன் பண்ணி, சார் இவ்வளோ பணம் வந்துட்டு இருக்குது சார் சென்டர்லேருந்து, இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சார் பண்றாங்க, இவ்வளோ சாப்பிட்டு போட்டாங்களா சார் கேட்கிறாரு. அந்த மாதிரியான பொதுமக்கள் கருத்து விரோதமாக இருக்கிறது தங்களுக்கு.
சார், காங்கிரஸ் காங்கிரஸ்ன்னு சொல்றீங்க, காங்கிரஸ்க்கு திமுகவுக்கும் பெருசா பிரச்சனை இல்லை அப்படின்னு கனிமொழி போன வாரம் பேட்டி கொடுத்தாங்க சார். அது எப்படியா இருந்தாலும் சுமூகமா முடிஞ்சிரும் அப்படின்றதான் திமுகவினரோட பார்வையா இருக்கு.
இதே கனிமொழி தானே சொன்னாங்க, எடப்பாடி பழனிசாமி கதவுல விதவைகள் இருந்தாங்கன்னு.
ம்.
இப்போ இந்த கருணாநிதி ஸ்டாலின் விதவைகள்லாம் எங்க போனாங்க? கனிமொழியை கேளுங்க தயவுசெய்து. அடுத்த வாட்டி தேர்தல் வைத்தா கனிமொழி தோற்று விடுவார்கள். கனிமொழி கீழே இருக்கிற ஆறு அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சி இருக்கு பாருங்க, ஒரு சீட்டு கூட வராது.
ம்.
பொதுமக்கள் கொந்தளிப்பில் இருக்காங்க சார். அதை கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க சொல்றாங்க ஓப்பனா. இன்னொன்னு ஒரு ரகசியம் சொல்றேன் வள்ளுவம் நேயர்களுக்கு ராபின்சன் மூலமாக. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பொதுச் செயலாளர் எம் ஏ பேபிக்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தை நான் பார்த்தேன் டெல்லியில்.
ம். ம்.
அதுல சொல்லியிருக்காங்க, அஞ்சு பக்கம் ஆறு பக்கம் கடுதாசியில இங்கிலீஷ்ல இருக்குதுங்க அது. அங்க ஒரு ஆபீஸ்ல ஒருத்தர் காமிச்சார் எங்கிட்ட. எம்ஏ பேபி நான் நேரம் கேட்டேன். அவர் அங்க ராஜ்யசபால டெப்டி சேர்மனா இருந்தாருங்க. அவர் அவ்வளோ பழக்கம் உண்டுங்க. அவர் சொன்னார், தமிழ்நாட்டில் this D M K party is ruining the women and students சொன்னார்.
ம். ம்.
அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? தோழமை கட்சின்னா பதினஞ்சு கோடி வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க. அதனால ஒன்றும் பதில் சொல்ல முடியாது இருக்குது.
ஓகே.
நான் வள்ளுவன் நேயர்களுக்கு சொல்லிக் கொள்வது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், குறிப்பாக பெண்மணிகளுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பை பார்த்தீர்களே ஆனால் போதும், உங்களுக்கு திமுகவுக்கு தோல்விதான் காத்து கொண்டிருக்கிறது. நீங்க விஜயை பத்தி திட்ட வேண்டாம், எடப்பாடியை திட்ட வேண்டாம், மோடியை திட்ட வேண்டாம், seeman ஐ திட்ட வேண்டாம், ராமதாஸை திட்ட வேண்டாம், யாருமே நம்ம வந்து உன்னத்தில் இருக்காரு திருமாவளவனை திட்ட வேண்டாம்.
ஓகே.
ஜனங்க முழுக்க திமுகவை திட்டுது. அந்த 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 ஒரு யாட்ஸ்டிக் வச்சு, இப்போ உங்களுக்கு ஜுரம் வந்ததுன்னா தெர்மாமீட்டர் வச்சு பார்க்குறாங்க வாயிலா. ஒரு அரசாங்கத்திற்கு ஒரு தெர்மாமீட்டர் என்றால் பொதுமக்களுடைய ஒரு ரியாக்ஷன்ஸ் தான், அது எதிராக இருக்கிறது என்று தான் நான் நினைக்கிறேன்.
வருகிற பதினாலாம் தேதி வந்து அமித்ஷா அவர்கள் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வராருன்னு சொல்லிட்டு கேள்விப்படுறோம். கிட்டத்தட்ட அன்றைய தினமே கூட்டணி முடிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
முடிவு செஞ்சாச்சுங்க, ஒண்ணும் என்னங்க இல்லைங்க, முடிவு செஞ்சாச்சுங்க.
இல்ல, மிச்சம் இருக்கிற கட்சிகளையுமே இணைச்சுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அது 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 பாத்தீங்கன்னா திமுக மாதிரி தொங்கல்ல இல்லையே, திமுக மாதிரி மியூசிக்கல் சேர் இல்லையே, திமுக மாதிரி தொங்கல், திமுக மாதிரி தொங்கல் இல்லையே.
ஓபிஎஸ் தேமுதிக வருவாங்களா? இல்ல, ஓபிஎஸ் தேமுதிக உள்ள வருவாங்களா அப்படின்றது கேள்வி.
அதை சொல்லுங்க, திமுக யார் யார் வரான்னு கேளுங்க. அமித்ஷா விட்டுருங்க, அமித்ஷா தான் பண்ணிட்டாரு போயிட்டாரு.
ஓகே.
அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு டின்னருக்கு போனாருங்க, பியூஷ் கோயல் போனாரு.
ஓகே.
மு க ஸ்டாலின் வீட்டுக்கு யாருங்க வந்தாங்க காங்கிரஸ்ல இருந்து?
ம். வருவாங்க சார், ராகுல் காந்தி நேரா வருவாரு சார்.
எப்போ? நாளைக்கா?
திமுக நம்புறாங்க சார்.
நம்புறாங்களா?
ம்.
சரி, என்னைக்கு வராரோ அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் போன்ல பேசி.
இல்ல, திமுக விட்டு காங்கிரஸ் போய் என்ன என்ன பண்ணும் தமிழ்நாட்டுல?
அந்த மாதிரி மமதையுடன் இருப்பது தவறு. பொதுமக்கள் விரோதத்தில் பண்ணி பொதுமக்களுடைய ரியாக்ஷனை பார்த்து தானே சார் ராகுல் காந்தி வெளில போறாரு. அதை சொல்லுங்க தம்பி.
சார், ராகுல் காந்தி விஜயோட போனா திமுகவோட நிலைமை என்ன சார் ஆகுது?
இருபது சீட்டு வருங்க தமிழ்நாட்டுல, இருநூத்தி முப்பத்தி நாலு.
சார், உங்களோட ஆசையை சொல்றீங்களா சார்?
உங்களோட ஆசையை சொல்றீங்களா சார்?
பொதுமக்களுடைய ரியாக்ஷன், பொதுமக்களுடைய ரியாக்ஷன் தான் என்னுடைய ஆசை.
ஓகே.
அறுபதாயிரம் விபதைகளுடைய ஆசை தான் என்னுடைய ஆசை.
ஓகே.
இருபது லட்சம் பேரை கொலை பண்ணாங்களே திமுக அரசாங்கம், அவங்களுடைய குடும்பத்தினுடைய ஆசை என்னது? நாற்பத்தோரு பேர் கரூரில் கொன்றார்களே, யாரா இருந்தாலும் சரி, தமிழக போலீஸா இருந்தாலும் சரி, விஜயுடைய ஆதரவாளர் யாரா இருந்தாலும் சரி, அந்த அவர்களுடைய ஆசை திமுக ஆட்சி அகரப்பட வேண்டும் என்பது. திருப்பி வந்துட்டாங்கன்னா வரட்டுமே, அது பொதுமக்கள் மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு.
ஓகே சார், கடைசியா நீங்க டெல்லியில இருந்து தமிழ்நாட்டுக்கு வள்ளுவம் நேயர்களுக்கு ஏதாவது பிரத்யேகமான செய்திகள் தர விரும்புறீங்களா சார்?
பிரத்யேகமான செய்தி என்று சொன்னால், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு எம்பிக்கள் ஏன் முற்றுகையிட்டார்கள், அது பற்றி சபாநாயகர் தீவிரமாக ஆராய்ந்து வருகிறார். அவருக்கு கிடைத்த தஸ்தாவேஜுகள், சிசிடிவி கான்ஃபரன்ஸில் கிடைத்த ரெக்கார்டிங் மூலமாக பார்த்தால் கண்டிப்பாக தமிழக எம்பிக்களுடைய ஒரு பங்கீடு, எதற்காக ஜோதிமணி பிரதமருடைய இருக்கைக்கு சென்றார்? எங்க பார்லிமெண்ட் ஆரம்பிக்கும் போது இப்போ ஒண்ணு பண்றேங்க ராபின்சன், நீங்க இருக்கீங்க, உங்க ஃப்ரெண்டு வந்து உங்களுக்கு செட்டப் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க, இயர் ஃபோன் கொடுத்துருக்காங்க, ஜூம் கனெக்ட் பண்ணாங்க, இன்டர்நெட்ல கனெக்ட் பண்ணாங்க, போயிட்டாங்க. எனக்கு என்னுடைய அசிஸ்டன்ட்லாம் வந்து சார் இங்க உட்காருங்க சார் இப்படிலாம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இதுக்கு அதுக்கு மீறி நான் போய் உங்க செஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஓ ராபின்சன்னையும் இல்ல உங்க ஆபீஸ்ல இருக்கக்கூடிய அற்ற மற்ற தோழர்களையோ நான் அடிக்க போனேன்னா எப்படி இருக்கும்?
ஓகே.
முற்றுகையிட்டேன்னா எப்படி இருக்கும்? நீ இன்டர்வியூ எடுக்காத ராஜகோபாலனோட, உங்க உங்க ஆபீஸ்ல வந்து முற்றுகையிடுறாங்க நிறைய பேர், அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமருடைய இருக்கைக்கு போனதே தவறுங்க. அந்த அம்மையார் ஒன்றை முழுக்கருமே ஒரு வர்ஷா கெய்க்வாட் என்று மகாராஷ்டிரா எம்பி ஒருத்தங்க ரொம்பவே ஆக்டிவா இருந்திருக்காங்க. ஒருவேளை அன்னைக்கு பார்லிமெண்ட்ல பிரதமர் வந்திருந்தாருன்னா அவரை அடிச்சு கிழிச்சு கீழே தள்ளி ஒரு பெரிய சீன் ஆகி இண்டோ யூஎஸ்டியில கெடுக்கணும், அவர் வந்து மத்த நாள் கோலாலம்பூர் போறதை கெடுக்கணும் என்ற ஒரு கெட்ட எண்ணத்துடன் அவர்களால் காங்கிரஸ், குறிப்பாக ராகுல் காந்தி மற்ற காங்கிரஸ் எம்பிக்களால் வட இந்தியாவில் காங்கிரஸ் வேரூன்றவில்லை. டெல்லியிலும் சரி, மேற்கு வங்காளத்திலும் சரி, மற்ற மாநிலத்திலும் சைஃபர் தேர்தலில் நேரடியாக வாக்காளர்கள் மூலமாக தோற்கடிக்க முடியாத காங்கிரஸ் எஸ்ஐஆர் என்று ஒரு புழுதியை கிளப்பினாங்க. அவங்க போலி வாக்கு ஓட்டு சோரின்னு அது எடுபடலை. மகாராஷ்டிராவில் வின் பண்ணாங்க, பீகார்ல வின் பண்ணாங்க. இப்ப அவரையே ஒரு சமாதி பண்ணிட்டு அவரை இன்வாலிடா பண்ணிட்டு அன்டுவர்ட் இன்சிடென்ட் ஸ்பீக்கர் சொல்லியிருக்காரு. எதுக்குங்க சொல்லியிருக்காரு?
அவருக்கு ஆதாரம் எல்லாம் சொல்லியிருப்பாரு.
ஓகே.
ஸோ இதையெல்லாம் விளக்கமாக அறிக்கையாக கொடுக்க இருக்கிறார் என்பதுதான் வள்ளுவம் நேயர்களுக்கு சிறப்பு செய்தி. அதில் தமிழக எம்பிக்கள் ஏன் மாட்டிக்கொண்டு தவிக்கிறார்கள் என்ற ஒரு சிந்தனை எனக்கு இருக்கிறது ஒரு தமிழனாக. அதே மாதிரியான சிந்தனை என்ன, தமிழ்நாடு தான் ஒரு ராஜீவ்காந்தியை கொலை பண்ணது இடம்.
Okay okay
ஒரு தமிழ் பெண்மணியும் இரண்டு தமிழ் பெண்மணிகள் நாடாளுமன்றத்தில் உள்ளேயே பிரதமரை தாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துடன் அவர்களை முற்றுகையிட்டது தவறு என்று தான் அகில இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகைகளும் கருத்தரங்குகளில் கருத்துக்களை தெரிவித்து தலையங்கம் எய்திருக்கின்றன என்பதைத்தான் வள்ளுவம் நேயர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதுதான் சிறப்பு செய்தி.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.